அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இது நாளைக்கு வரைக்கும் நம்ம சேனலில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கிரகமே இல்லை, இதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளிசிட்டியாக ஓரலாக வந்து சொல்லியிருக்கோம், டீட்டெயிலாக பேசலை. அந்த டீட்டெயிலாக நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இன்றைக்கி பேசுவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, பேசிடுவோம். ஆமாம், அப்போ ஒம்பது கிரகங்கள் தான் இருக்குது, பன்னிரெண்டு கட்டங்கள். இப்போ ஒம்பது கிரகங்கள் தான் இருக்குது, பன்னிரெண்டு கட்டம் இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாத்துலேயும் ஃபுல்லாக நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கிடைக்காது. அப்போ வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும், என்ன அப்போ ஏதோ ஒரு மூணு விதமான கட்டங்கள் நமக்கு வந்து எம்டி ஆயிடுச்சுன்னா அதனால் ஏதாவது நமக்கு நஷ்டங்கள் வருமா, பாதித்திருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம எதில் பாதிச்சிருக்கோம், எதை அனுசரித்து போகணும், இல்லைன்னா அந்த இடம் காலை வாரி விட்டுட்டு போயிடும் அப்படிங்கிறது ஒரு சூத்திரம் இருக்குது. அழகாக எல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. நிறைய பேருக்கு எம்டி கட்டங்கள் இருக்கும். எனக்கே வந்து என்ன சொன்னேன்னா மொத்தம் ஒரு ஆறு கட்டங்கள், ஐந்து கட்டங்கள் வந்து எம்டி. என்ன பண்ணுறது? அப்போ அதுலேயே வந்து லூப் லைன் எது இருக்குது அப்படிங்கிற ஒரு விவரத்தையும் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். யாரும் எம்டி கட்டத்தை பற்றி இது நாள் வரைக்கும் கவலைப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா அதனால் வந்து என்ன நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, நிம்மதியின்மை, அதனால் என்ன மைனஸ் அப்படிங்கிறது யாருக்கும் இன்றைக்கி வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டுட்டு. ஒரு எம்டி கட்டம் என்பது இருட்டு அப்படின்ட்டு. அது ஒரு வீடு, அந்த வீட்டில் லைட்டு போடுறதுக்கு யாருமே இல்லை. யாராவது இருந்தால் தானே வந்து திறந்து தூத்து பெருக்கி ஏதாவது பண்ணி சுத்தம் பண்ணி வைப்பாங்க. அதில் யார் எக்ஸ்ஆர் ஒய் இருந்தாலும் சரி தான், அவர் நமக்கு லக்கணத்துக்கு நல்லவரா கெட்டவரா, இந்த ஆதிபத்தியத்தை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டிய ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இல்லையா அது இரண்ட கட்டம். அது சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம இன்னொருத்தட்ட அடிமையாக இருக்கணும். ஒரு பொருள் நம்மகிட்ட இல்லைன்னா, நம்மளோட டீ குடிக்க காசு கிடையாது, டீ கடையில் போய் நிற்கிறோம், நண்பர் வர்றாரு, என்ன டீ சாப்பிட்றேன்னு கேட்கணும், இல்லைன்னா எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும்னு கேட்கணும். இந்த மாதிரி கையேந்துகின்ற ஒரு நிலைமையை வந்து வைப்பது தான் எம்டி கட்டம். ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ இந்த எம்டி கட்டம் வந்து நமக்கு கண்டுபிடிக்கணும். இந்த எம்டி கட்டங்கள் எத்தனைன்னு கண்டுபிடிச்சி இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அந்த எம்டி கட்டத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்த்து விட்டால் அங்கே வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். எம்டி கட்டத்துக்குண்டான கிரகங்கள் ஆட்சி உச்சம் வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் க கவலைப்பட வேண்டியதில்லை. எம்டி கட்டத்துக்குண்டான கிரகம் வந்து லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, நீச்சமாயிடக்கூடாது, வக்கரமாயிடக்கூடாது. ஆயிட்டா உங்களுக்கு வந்து எந்த வித பிரயோஜனமும் அந்த கட்டத்தால் இல்லை. அப்போ அது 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 சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா இன்னொருத்தருக்கு நீங்கள் அடிமையாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பொருள் நம்மகிட்ட இல்லை, ஒரு பொருள் நம்மகிட்ட இல்லைன்னா வந்து பக்கத்து வீட்டில் வந்து என்ன செய்ய, இரவல் வாங்கித்தானே ஆகணும். அப்போ இரவல் வாங்க போகும்போது நம்ம என்ன செய்யணும்? ஏ எனக்கு கொடு அப்படின்னு அதிகாரமாக கேட்க முடியாது. ஏக்கா கொஞ்சம் எங்கள் வீட்டில் ஜீனியில் ஒரு சின்ன கப்பில் கொடுங்க, நாளைக்கு வந்தவுடனே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் இருக்கணும். இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, ரெண்டாம் இடத்தில் வந்து எம்டி கிரகமாக இருந்தால் ரொம்ப பிரச்சனை. ஏன்னா தன குடும்பம், பொருளாதாரம், அதை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கலைன்னாலும் பிரச்சனை. அதே சமயத்தில் அந்த ரெண்டு கூடையவர் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து போயிட்டாலும் பிரச்சனை. இதை நினச்சிக்கிடுங்க. அப்போ இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, லக்கணத்திலேயே வந்து என்ன சொன்னான்னா எந்த கிரகம் இல்லை என்று சொன்னால், அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த லக்கணத்தை எதுவும் ஒரு கிரகம் பார்க்கவில்லை என்று சொன்னால், இவருடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து போய்விட்டால் இவர் வந்து ஒரு டுபாக்கூர். நிறைய பேர் பார்த்துருப்பான், ஐயோ வந்து பெரிய பந்தா பண்ணுவானுங்க, பந்தா பண்ணிகிட்டு இருப்பானுங்க, கதை இருக்கான்னு பார்த்தோம்னா என்ன சொன்னால் கதை இருக்காது. அப்போ லக்னாதிபதி, அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறான்னா, நீ நன்றாக உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால், நீ ஸ்திரத்தன்மையான ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய லக்னாதிபதி வந்து எப்பயுமே ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையவே கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டான்னா அவனை மாதிரி வந்து ஒரு பெரிய வேதனையான நபர் யாருமே கிடையாது. அந்த நபர் வந்து என்ன சொல்ல, இன்னொருத்தரிடம் கண்டிப்பாக தன்னுடைய தேவையை வந்து நிறைவேற்றும் பொருட்டு வந்து என்ன சொன்னா எதிர்பார்த்தே இருக்க வேண்டும். இப்போ எங்கிட்ட ஒரு டிரைவர் இருக்காப்புல, அவருடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு எட்டில், லக்கணத்துக்கு எட்டில் அப்படிங்கும்போது எந்த எந்த ஒரு கிரகமும் அந்த லக்கணத்தை வந்து பார்க்கவில்லை, பார்க்கல. அப்போ பார்க்கல என்ன ஒன்று என்ன சொல்கிறான்னா, பத்தாம் தேதி ஆனாச்சுன்னா சார் அப்படிம்பார், என்ன எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும். அப்படியா, சரி வேறு என்ன செய்ய முடியும், ஓகே சரி வாங்கிக்கோ, சம்பளத்தில் கழிச்சிடுறது தான். அப்போ அவர் வந்து எதிர்பார்ப்பில் தான் அவர் இருப்பார். லக்னாதிபதி லக்கணத்துக்கு எட்டில் போய் லக்கணத்தை வந்து யாரும் பார்க்கலை, அவருக்கு அந்த பாக்கியமும் இல்லை.
அப்போ நல்லா வேலை பார்ப்பார், எல்லாம் செய்வார். தன்னுடைய லக்கணத்திற்கு வந்து ஒரு மரியாதை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்லலான்னா, அவரை தேடி நாங்கள் போக வேண்டியதில்லை. அவர் கரெக்டாக வந்து என்ன சொல்ல ஒம்பது மணிக்கு வந்து நிற்பார். இதை இதை வந்து இழிவாக சொல்லலை, ஒரு மனிதனுடைய நிலை, ஒரு மனிதனுடைய நிலை, ஒரு மனிதனுடைய சூழ்நிலை. அப்போ இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ரகசியமாக என்ன செய்யலாம், நமக்கு என்னென்ன வந்து என்ன சொல்கிறோன்னா பார்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறோன்னா சரியில்லை, அந்த பார்ட்ஸை வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம சரிப்படுத்துவதற்கு என்ன சொல்கிறோன்னா நம்ம எப்படி எப்படி வளைஞ்சு போய்க்கிடணும், அப்படியே வளைஞ்சு போய்க்கிடணும். நம் இது நமக்குள் இருக்கிற ரகசியமாக வச்சுக்கிடணும். அப்போ அந்த நமக்குள் இருக்கிற ரகசியமாக வச்சுட்டு என்ன சொல்கிறோன்னா அதை வந்து நாம் வந்து வளைந்து கொடுத்து விட வேண்டும், வளைந்து கொடுத்துடணும். அப்போ வளைஞ்சு கொடுக்கலைன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக நீங்கள் நிராயுதபாணி ஆயிடுவீங்க. அப்போ இந்த கட்டங்களை உங்களுக்கு எந்தெந்த கட்டங்களில் கிரகம் இல்லையோ பயப்படாதீங்க. அந்த கட்டத்துக்குண்டான கிரகங்கள் உங்களுடைய லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து மறையாமல் இருக்கணும். இது ஒரு ரூல். ரெண்டாவது என்ன சொன்னா, அந்த கட்டங்களை ஏதாவது ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா குரு பார்க்கலாம், ஏழாவது பார்வையை மற்ற கிரகங்கள் பார்க்கலாம். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு ஏழு எட்டு பார்வையாக பார்க்கலாம். சனி வந்து மூணு ஏழு பத்து பார்வையாக பார்க்கலாம். இதெல்லாம் பலம்தான். அந்த இடத்த வந்து என்ன சொல்கிற பயப்பட வேண்டாம். அப்போ முதல்ல வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் ஜோதிட உங்களுடைய ராசி கட்டத்தை பாருங்கள். அம்ச கட்டத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ராசி கட்டத்தை பாருங்கள். இந்த ராசி கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன என்ன பா பார்த்துக்கிடணும் அப்படின்னா எந்தெந்த இடத்துல எல்லா கிரகங்களையும் போட்டுக்கிடுங்க. லக்கணம் முதல் கொண்டு எல்லா கிரகங்களையும் போட்டுக்கிடுங்க. எதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுக்கு வந்து கிரகம் இல்லையா, அது ஒரு நல்ல வந்து டாட், ரவுண்டான புள்ளி டாட் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இடங்களை வந்து எந்த கிரகம் பார்க்கிறது என்பது பாருங்கள். பார்த்துட்டு என்ன சொன்னால் எந்தெந்த கட்டம் வந்து இல்லையோ, இப்போ வந்து ஆறாம் இடத்துல இல்லை, ஏழாம் இடத்துல இல்லை, பத்தாம் இடத்துல இல்லை, பதினோராம் இடத்துல இல்லை, பன்னெண்டாம் இடத்துல, இந்த கட்டத்தை போட்டுடணும். இந்த கட்டத்தை போட்டுட்டு இந்த கட்டத்தை வந்து எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த அந்த ஒரு கட்டத்தை டிக்கெட் அடிச்சிருங்க. எதை பார்க்கிறதோ அதெல்லாம் டிக்கெட் அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக டியூப் லைட் அங்கே எரியுதுன்னு அர்த்தம். கிரகம் மற்ற இடத்துல இருக்குது, இல்லாத கட்டத்தை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ஆறாம் இடத்துல இல்லை, ஏழாம் இடத்துல இல்லை, பத்தாம் இடத்துல இல்லை, பதினொன்றில் இல்லை, பன்னெண்டில் இல்லை அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சுட்டு இந்த ஆறாம் இடத்தை யாரும் பார்க்குறாங்களா? பார்க்கல.
இன்ட்டு போட்டுருங்க. ஏழாம் இடத்தை யாரும் பார்க்குறாங்களா? ஒருத்தர் பார்க்குறாரு, ஓகே பண்ணிடுங்க. அப்போ ஏழாம் இடம் வந்து லைட் எரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுங்க. பத்தாம் இடத்தை வந்து யாரும் பார்க்குறாங்களா? ஆ பார்க்குறாங்க, அப்போ டிக் அடிச்சிருங்க. பத்தாம் இடத்தை ஒன்று பார்த்தா தான் வந்து என்ன அங்கே தொழில் ஓடும். பதினோராம் இடத்தை யாரும் பார்க்காங்களா? ஆமாம் பார்க்காங்க, ஓகே டிக் அடிச்சிருங்க. பன்னெண்டாம் இடத்தை யாரும் பார்க்காங்களா? பார்க்கல, ரைட்டு, ஓகே, மைனஸ். அப்போ இது ஒரு ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்தில் வந்து ஆறு ஏழு ஏழு பத்து பதினொன்று பன்னிரெண்டில் வந்து எம்டி கட்டம். இந்த எம்டி கட்டத்தில் வந்து பாஸ் ஆனது எத்தனை அப்படின்னா வந்து ஏழாம் இடம் பாஸ் ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கார். பத்தாம் இடத்தை ஒரு கிரகம் பார்க்குது, தொழில் நல்லா ஓடுது. பதினோராம் இடத்தை வந்து ரெண்டு கிரகம் பார்க்கிறது, அவர் நினைத்த காரியத்தெல்லாம் நடத்து. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், நினைத்த காரியத்தை பூரா வந்து என்ன சொல்ல நடத்திடுறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் பார்த்துடுறார். பன்னெண்டாம் இடத்தை எந்த கிரகத்தையும் எந்த கிரகமும் பார்க்கல, அவர் என்ன பண்ண முடியும்? பன்னிரெண்டாம் இடம் என்பது ஒரு சேமிப்பு ஸ்தானம். பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு சேமிப்பு ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது இவருக்கு அடிமையாக வரக்கூடிய வேலையாள். இவருக்கு அடிமையாக வரக்கூடிய வேலையாள். இவர் வாழ்நாளில் வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு ஆதிபத்தியம் என்ன, தன்னுடைய வேலைக்காரனை அனுசரித்து வச்சுக்கணும். ஏன்னா பத்தாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா, பத்தாம் பாவம் இவருக்கு சக்சஸ் பாயிண்டாக இருக்குது. ஆனால் அந்த பத்தாம் பாவத்தை வந்து நிலைநிறுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அங்கே வர்ற வேலைக்காரன் தானே. அவர்கிட்ட பார்க்குற ஒரு சுய தொழில் பார்த்தாலும், அவர் சுயதொழில் பார்த்தால் என்ன சொன்னா அவருடைய இடத்திற்கு வந்து அலுவலகத்திற்கு வேலையாள் வேணும், கார் ஓட்டுறதுக்கு வேலையாள் வேணும், டீ வாங்கிட்டு வர்றதுக்கு வேலையாள் வேணும். அப்போ யார் அந்த வேலையை செய்வா? ஆறாம் பாவம் தான் அந்த வேலையை செய்யும். அடிமை, ஆள் அடிமை தான் ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவத்திற்குண்டான கிரகம் வந்து ஒம்போதில் வந்து கோணமேறி இருந்தாலும் இவருக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வேலைக்கார கிரகம் ஒம்போதில் கோணமேறி இருக்குன்னா இவர்கிட்ட வந்து வேலை பார்க்குற வந்து என்ன சொல்றாங்க வேலையாட்கள் ஜபர்தஸ்தியாக இருப்பான். இவருக்கு டீ வாங்கிட்டு வந்தால் அவனும் டீ வாங்கி கொடுத்து குடிச்சுக்கிடுவான். இவருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது அவனுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிடும். இவரிடம் வந்து என்ன சொல்றான்னா அந்த ஆறு கூடையவன் ஒன்பதில் போய் கோணமேறி இருக்கிற காரணத்தினால இவருடைய பாக்கியத்தை அவன் சாப்பிடுகின்றவனாக இருப்பான். ஆனால் அவன் அடிமை அடிமை தான், அதை மாற்ற முடியாது. இவர் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா அந்த வேலையாட்களினால் இவருக்கு பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளணும். வேலையாட்கள்னால் பிரச்சனை வரக்கூடாது. என்ன காரணத்துக்கு பிரச்சனை வரக்கூடாது? காலை வாரிட்டு போயிட்டான்னா அந்த கட்டத்தில் வந்து என்ன சொன்னால் லைட்டு எதுவுமே இல்லை.
அந்த லைட்டு எது எதுவுமே இல்லைன்னா அப்போ இன்னொருத்தர்கிட்ட வாங்கி தான் வந்து இவர் வந்து அந்த பேட்டரி அடிக்க வேண்டியது இருக்குது. அப்போ என்ன சொன்னான்னா, இவர் கவனமாக இருக்க வேண்டியது, தன்னுடைய வேலைக்காரர்களை கையில் அனுசரித்து வைத்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா, மனிதனுக்கு வசியம் என்பது என்னது? பொருளாதாரம் தான். தேவையானதை வந்து என்ன சொல்கிறான்னா, நூறுரூவா கொடுக்குற இடத்துல நூற்றம்பது ரூபா கொடுத்தாச்சுன்னா அவன் என்ன செய்வான்? அந்த உப்பை தின்னுட்டு என்ன சொன்னான்னா, இனிமேல் வேலை எங்கே பண்ணாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம இதை மாதிரி சுதந்திரமாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னால் வச்சுக்கணும். என்ன காரணம்னா, இதை ஏன் சொல்கிறேன்னா, இதை நான் வந்து உணர்ந்து, ஏன்னா என் ஜாதகத்தை உங்களுக்கு உண உதாரணம் சொல்கிறேன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு புரியும். எப்பயுமே நான் வந்து எந்த ஒரு இதுலேயுமே வேலைக்காரர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ டிரைவர்னால் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தனுக்கு தலை வலிச்சதுன்னா என்ன செய்ய, ஒருத்தருக்கு அன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னா இன்னொருத்தனுக்கு ஃபோன் பண்ணுவான். அண்ணா நீங்கள் இன்றைக்கி போயிருங்க சாருக்கு, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், உங்கள் டேனில் நான் போவேன் அப்படிமா. அவன் என்ன செய்வான் தெரியுமா? சரி அப்போ நான் போயிடுறேன் அப்படிமா. அவன் ஃபோன் பண்ணி சொல்லுவான், சார் இன்றைக்கி என்ன உடம்பு சரியில்லை சார், நான் அவர் வர்றார் சார் அப்படிமா. அப்படியா சரி, நமக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கு ஆள் வேணும், இவன் வந்தானே அவன் வந்தானே. என்ன காரணம்னா, ஒரு இடத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு சம்பதா சம்பளம் இருபதாயிரம் ரூபாயை ரெண்டு பேரும் என்ன சொல்கிறான்னா முப்பதாயிரம் ரூபாயை வாங்குறோம். ஒருத்தனுக்கு பதினாயிரம் ரூபா சம்பளம், பதினஞ்சுலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும் வரும். அப்போ இதை நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட் என்பது ஆறாம் பாவமாக இருக்குது. அப்போ அந்த ஆறாம் பாவத்திற்கு வந்து ஒரு ஆள் தேவைப்படுகின்ற இடத்தில் இருவரை வைத்திருந்து பத்து ரூபா கூட கொடுப்பதற்கு காரணம் நம்மளிடம் வந்து பல்ஸ் இல்லை. ஓகேவா? பல்ஸ் கிடையாது. அப்போ பல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அப்போ இதை இப்படித்தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கட்டம் கெட்டு போச்சு, கட்டம் கெட்டு போச்சு, ஓகே, கட்டம் கெட்டு போச்சுன்னா வந்து என்ன செய்யறது? கட்டம் கெட்டு போச்சுன்னா வந்து பல்லே வந்து ஒரு மனுஷனுக்கு போச்சு, என்ன செய்வீங்க? டூப்ளிகேட் பல்லு வாங்கினாலும் மெல்லுறீங்க இல்லை, இல்லைன்னா பல்லு கட்டுறீங்க இல்லை. இதுதான் ஜோதிடம். எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அந்த சாதிப்பதற்குண்டானது என்ன மைனஸ்ன்னு கண்டுபிடிச்சு வச்சுக்கிடணும். அதனால் எப்பயுமே ஆறாம் பாவம் என்று ஒன்று வந்து நமக்கு வந்து அந்த இடம் வந்து இருட்டான இடமாக ஆகிவிட்டால் நீங்கள் வேலைக்காரர்களுடைய தயவில், அல்லது என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வேலைக்கு நீங்கள் ஒரு சுய வேலை பார்க்குற, நீங்கள் வந்து என்ன சொன்னால் இன்னொரு இடத்துல அடிமை வேலை பார்க்குறீங்கன்னா அங்கேயும் யாராவது ஒருவரிடம் நீங்கள் வந்து அடிமைப்பட்டு, அடிமைப்பட்டுல அவருடைய வேலையும் சேர்த்து பார்த்து தான் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து சைன் பண்ண முடியும். இப்போ நான் சுயதொழில் வச்சுருக்கிற சுயதொழில் ஜோதிட ஆஃபீஸ் ரெண்டு போட்டிருக்கிறதுனால எனக்கு வந்து நான் தொழில் வச்சுருக்கிறேன். ஆனால் தொழில் ஸ்தானத்தை வந்து எனக்கு ஒரு கிரகம் வந்து பார்க்குது, அதனால் வந்து எனக்கு தொழிலில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே வேலை பார்ப்பதற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஆட்கள் வேண்டும்.
வாழ்க்கல் வேண்டும். அப்போ நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதியோடு வந்து தொழில் ஸ்தானாதிபதி வந்து சந்திரனாக வந்துவிட்டால் பிரயாணத்தில் தான் வேலை பார்க்கணுன்ட்டான். தொழில் ஸ்தானாதிபதி சந்திரனாக வந்துட்டு பிரயாணம் பண்ணி தான் பார்க்கணும். அப்போ தான் துட்டு வரும், இல்லைன்னா வராது. அப்போ அந்த பிரயாணத்திற்கு உண்டானது நம்மளாக கார் ஓட்டிகிட்டு போக முடியாது, போகலாம், அது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் வளர்ச்சி வரும்போது என்ன சொன்னால் ஒருத்தனை வேலைக்கு போட்டுடணும். அப்போ அந்த ஆறாவது கட்டம் என்ன செய்யும்? ஃபில்லப் ஆகிட்டோம். உங்கள்கிட்ட வேலைக்காரர் இருக்காரா? இருக்கார், ஓகே, முடிஞ்சு போச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வேலைக்காரரால் எப்போ இருந்தாலும் என்ன சொன்னானோ ஒரு பிரச்சனை உண்டு. ஏன்னா அது வந்து என்ன சொன்னான்னா என்னது? பொய்க்கால் குதிரை, நம்ம சொந்த குதிரை கிடையாது, சொந்த குதிரை கிடையாது. அப்போ அவர்களை வந்து நாம் அனுசரித்து வைத்து கொள்ள வேண்டும். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? இதே மாதிரி எல்லா கடத்துக்கும் பார்த்துக்கிடுங்க. என்றால் அது பன்னெண்டாம் பாவத்திற்கு உண்டான இடத்தை எந்த கிரகமும் பார்க்கவில்லை, எந்த கிரகமும் பார்க்கலை அப்படின்னு சொல்லி வரும்போது பன்னெண்டு குடையவர் வந்து லக்னத்துக்கு ரெண்டில் போய் உட்காந்துருக்காரு. இருந்தாலும் பன்னெண்டு குடையவருக்கு பன்னெண்டு குடைய கிரகத்திற்கு இடம் கொடுத்தவர் ஆட்சி பெற்றுட்டார். தூக்கம்லாம் நல்லா வரும். என்ன எவ்வளவு பணம் வந்தாலும் பன்னெண்டாம் இடம் என்பது சேமிப்பு, மறைமுக சேமிப்பு. எவ்வளவு பணம் வந்தாலும் கடைசியில் வந்து ஒரு நாள் நைட்டு வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய கார்டில் வந்து நிற்காது. அதற்கு ஒரு தேவை இருந்து கொண்டே இருக்கும். நான் ரொம்ப இழுத்து பிடிச்சி வைப்பேன், முடியாது. கடைசியில் ஆயிரம் ரூபா வச்சுட்டு என்ன சார் சரு சருன்னு தட்டி எடுத்து விட்டுரும். இதை வந்து என்ன சொன்னேன்னா ஒரு இருபத்தி ஏழு வருடமாக ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சிருந்து உத்தியோகம் பார்க்கின்ற காலத்தில் இருந்து நான் இதை அனுபவிச்சுட்டு வரேன். இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு ஆன்மீகத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் நம்மளுடைய குறைகளை நாம் தெரிந்து கொண்டு அதை நம்ம சரிப்படுத்திக்கணும். அப்போ எல்லா மனிதனுக்குமே தன்னுடைய பன்னெண்டு கட்டத்தில் கிரகம் இல்லாத கட்டத்தை ஏதாவது கிரக பார்வைகள் படுகிறதா என்று பார்த்தால் பயப்பட வேண்டாம், தப்பிச்சுக்கிடுவீங்க. எப்படி இருந்தாலும் ஒன்று ரெண்டுக்கு வந்து அந்த ஆதிபத்தியம் இல்லைன்னா அது சார்ந்த கட்டங்கள் எது என்று நன்றாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும், அதற்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோ. இன்றைக்கி வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் பிறந்துட்டு பிறந்ததுலேருந்தே அதை வந்து நீங்கள் செயல்படுத்திகிட்டு இருப்பீங்க, உங்களை அறியாமல் செயல்படுத்திகிட்டு இருப்பீங்க. இப்போ எது நமக்கு அந்த ஆதிபத்தியமுடைய கட்டம் என்று நீங்கள் தெரிந்த பிறகு அதில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வீராவேசம் பண்ண முடியாது. இப்போ ஏழாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு இல்லை, அப்போ கல்யாணம் லேட்டாகும். அப்போ கல்யாணம் லேட்டாகுன்னு எப்படியோ வந்து என்ன சொன்ன ஏதாவது ஒரு கிரக பார்வை இருக்கலாம், கிரக பார்வை இருக்கலாம், இல்லைன்னா அது ஆறு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு போயிருந்தாலும் நீங்கள் மனைவியை அனுசரித்து போய் தான் ஆகணும்.
எட்டாம் இடத்துல வந்து இந்த இந்த கிரகம் இருந்தால் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சார் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்தில் வந்து வந்து ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் கோவில் சார்ந்த விஷயத்தில், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு கிடைக்காது. அதே சமயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கிடைக்காது. பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் தொழிலுக்கு வந்து என்ன சொன்னால், ஐயா நான் வேலைக்கு வரட்டுமா ஐயா, இல்லை இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து வேலை இருக்கும், பிறகு இருக்காது, பிறகு திரும்ப திரும்ப போய் வரணும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து எம்டி கட்டமாகிடுச்சுன்னா அப்போ ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் அதோடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் ஒரு கிரகம் அந்த கட்டத்தை பார்த்து விட்டால் என்ன சொல்ற, என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னான்னா நமக்கு வந்து அது வந்து பார்க்குது, ஆனால் இன்னொரு இடத்துல இருந்து தான் பார்க்குது. அந்த பார்வை என்பது என்ன சொன்னான்னா, அந்த பார்வையால் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது எண்பது நம்ம வந்து அதை உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த பார்க்குற கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா, சாமி வணக்கம் சாமி வணக்கம் அப்படிங்கன்னா அது என்ன கிரகம், அதற்குண்டான கிரகத்தை வந்து நாம் வழிபாடு செய்யணும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா பத்தாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இல்லை, அங்கே மாந்தி வந்து ஏழாவது வரையே பார்த்துறார். அப்போ மாந்திக்குண்டான வழிபாடு, மாந்திக்கு உண்டான சுலோகங்களை சொல்லும்போது அவர் கொஞ்சம் பிரைட்னஸ் கொடுக்கும்போது, மாந்தி என்பது பொருள் காரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம். அந்த பொருள் காரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் பத்தாம் பாவத்தில் நமக்கு தேவையானது பொருள் காரகம் தான். அங்கே வந்து உயிர்காரகம் இல்லை, பொருள் காரகம் தான். அப்போ அதை உயிர் பண்ணு. எந்த கிரகம் வந்து உங்கள் கட்டத்தில் வந்து இல்லையோ அந்த கிரகத்தை அந்த கட்டத்தை எந்த கிரகம் பார்க்கிறதோ அதற்குண்டான காயத்ரி மன்றம், அதற்குண்டான அதிதேவதை வழிபாடுகளை நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா அடிக்கடி போய் வந்து வணக்கம் சொல்வது தான். இப்போ ஒரு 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 வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இடத்த பா பார்க்குறார், பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ திக்பலம் தான். இருந்தாலும் முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணிக்கிடணும். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கிடணும். பண்ணிக்கிட்டு செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை அடிக்கடி சொல்லும்போது கொஞ்சம் உயிரூட்டல் சக்தி கிடைக்கும். ஒருத்தர் நமக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா ஓகே, உதவி செய்கிறாங்க, உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்களுக்கு நன்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் எந்த ரூபத்தில் வந்து என்ன சொன்னாலும் உதவி செய்கிற செய்கின்றவர்களுக்கு நாம் வந்து ஒரு கணம் பண்ணணும். அதே சமயத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லக்கூடியதை செய்யணும். நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். இப்போ வந்து ஒரு க ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய கட்டத்தில் வந்து எந்த கட்டத்துக்கு உண்டான கிரகம், எந்த கட்டத்துக்கு இப்போ ஒரு குருவோ எந்த கட்டத்துக்கு உண்டான அந்த காரகத்துக்கு உண்டான கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான நட்சத்திரக்காரர்களை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா நட்பு வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இப்போ ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற அது குரு வீடு. அப்போ குருவோடைய நட்சத்திரத்தில் எவன் வந்தாலும் சரிதான், அங்கே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வீடு வந்து பத்தாம் வீடு. அங்கே பத்தாம் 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 வீட்டுக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் ஓகே. பதினோராம் இடம் வந்து சூரியன், அது எம்டி கட்டம். அந்த கட்டத்தில் வந்து என்ன சொன்னானே, ஏதாவது என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தாலும், சூரியனுடைய தோஷத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உங்கள் வீட்டில் பிறந்திருந்தாலும் அதை கொஞ்ச நேரம் தூக்கி கொஞ்சுங்க, ஓகே ஆகி போயிடும். பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா பன்னெ பன்னெண்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கட்டம் புதன் வீடாக இருந்தால் புதனுடைய நட்சத்திரம் எவன் வந்தாலும் என்ன சொல்கிறான்னா அவனை உள்ளே வச்சு மாட்டிருங்க. இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்குமே ஒரு வீக் பாயிண்ட் உண்டு. அவனுக்கு என்ன வீக் பாயிண்ட்டு? சோறு சாப்பிடுவான், இல்லைன்னா வந்தால் ரெண்டு டீ வாங்கி கொடுங்க படிம்பான், இல்லைன்னா ஏதாவது ஒரு உதவி கேட்பான். அந்த உதவியும் என்ன சொன்னான்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்து அவன் அந்த நபரை நாம் ஈர்த்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய எம்டி கட்டங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அனுபவ உண்மை. அதனால் எல்லாரும் இந்த இது என்னது தாமரை மோதிரம் வாங்குங்க, சங்கு வாங்குங்க, வலம்புரி விநாயகர் வாங்குங்க, ரசமணி வாங்குங்க. இதில் ஒரு முக்கியமான ரகசியங்கள் இருக்குது. எல்லாரும் பணம்னா ரொம்ப பின்னடிக்குங்க. நீங்கள் பணத்தை வச்சு பணத்தை வைத்து சாதிக்கணுமே தவிர பணத்தை வந்து வெளியே விடாமல் நீங்கள் சாதிக்கவே முடியாது. பணத்தை வைத்து வெளியே வெளியே விடாமல் நீங்கள் சாதிக்கவே முடியாது. அப்போ பணத்தை வைத்து வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா, ஒரு ஆள் கேட்குறார் கேரளாவிலேருந்து, சார் எனக்கு வந்து சூரியனுக்கு அஞ்சில் சந்திரன், சந்திரனுக்கு ஒன்பதுலையும் பிள்ளைக்கு இருக்குது, ஓகே அதுக்குண்டான சக்கரமும் இது வேணுங்கிறார். விளைய சொன்னவொன்னு என்ன சொல்கிறேன்னா, அப்படியா சார் அப்படின்ட்டு உள்ளே இழுக்கிறார். நீ எப்படி ஜெயிக்க முடியும்? எப்பயுமே வெற்றி வேண்டுமா? நம்மளால் முடிஞ்சது பொருளாதாரத்தை தான் இழக்க முடியும். அதை வச்சு வந்து காலங்காலமாக கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணலாம். இந்த கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணதுக்கு காரணம் என்னது? நாங்கள் பண்ணதுக்கு காரணம் என்னதுன்னா, அந்த காலத்தில் என் குருநாதர் சொன்ன அனைத்து விஷயங்களையும் என்ன சார் கேட்டேன். என்னத்தை மிஞ்சி போனால் இவங்க சொல்லிடுவாங்க, பொருளாதாரம் இழப்பீடாச்சு. அதனால் இன்னைக்கு அவருக்கு கொடுத்த, அவர் செய்து கொடுத்த அனைத்து காரியங்களுக்கு உண்டான பணத்திற்கு ஈக்குவலுக்கு நூறு மடங்கு பெருகுச்சு. இதுதான் ஆன்மீகம். கொடுக்கோம் என்று நினைக்கக்கூடாது. நாளைக்கு ஒரு இடத்துல வந்து பூச நட்சத்திரம் ஐயாயிரரூபா வந்து அன்னதானத்துக்கு அனுப்பணும். இன்றைக்கி அனுப்பியாச்சு. அமாவாசைக்கு அனுப்பணும், பௌர்ணமிக்கு அனுப்பணும். அனுப்ப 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 மாதம் பதினையாயிரம் ரூபாய் ஏன் அனுப்புகிறோம்? நம்முடைய கர்மாக்கள் அன்னதானம் போடுவதனால் கர்மாக்கள் குறையும், குழந்தைகள் நல்லா இருக்கும், எல்லாரும் வெற்றியாக இருப்பாங்க. என்ன சார் பதினையாயிரம்? ஆமாம், நம்மளுடைய உழைப்பில் வந்து என்ன சொன்னா பத்து பெர்சன்ட் வந்து என்ன சொன்னா நமக்கு கிடையாது. எத்தனை லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணிக்கிறோமோ, லட்சத்திற்கு பத்தாயிரம் ரூபா, அஞ்சு லட்சம் சம்பாதிச்சோம்னா வந்து ஐம்பதாயிரம் ரூபா வெளியே போடுவதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வரலாம். எதுக்கு வேணாலும் வாங்க. உங்களுக்கு நூறுரூவாய்க்கு வந்து என்ன சொன்னாலும் தொண்ணூறுரூவா தான் உங்கள் கைக்கு உண்டானது, பத்து ரூபா உங்களுக்கு கைக்கு இல்லைங்கிறது என்னைக்கு நீங்கள் நினைத்தீர்களோ அன்றைக்கு உயர்ந்த கோபுரம் மாதிரி வந்துடுவீங்க. இல்லைன்னா வர முடியாது. இது என் என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். அதுக்காக வந்து நீங்கள் எந்த ஒரு காசை இழந்தாலும் அது விதைக்கப்படுகின்ற விதை, அது மாமரமாக. அப்படி எனக்கே ஒரு ஒரு சாதாரண வந்து என்ன சொன்னால் மாம்பழம் தின்னுட்டு வந்து என்ன சொன்னாலும் ஒரு கொட்டையை வந்து வீட்டில் வந்து முளைக்க போட்டோம். இன்றைக்கி பையன் வந்து இப்போ படிக்க போயிட்டான் படிக்க போயிட்டான் எம்டி ஆர்த்தோ மதுரை மெடிக்கல் காலேஜில் வந்து ராஜாஜி மெடிக்கல் காலேஜில் வந்து படிக்க போயிட்டான். ஒரு மாதம் ஆச்சு. நான் அவன் மாடியில் இருக்கிற வரைக்கும் நான் போகவே இல்லை. இன்றைக்கி காலையில் மாடிக்கு போகிறேன். மாடிக்கு போகும்போது மாமரத்தை அப்போ தான் பார்க்கேன், கொத்து கொத்தாக பழங்காய்ச்சி கிடக்கு. ஒரு காலத்தில் வந்து எங்கள் ஊரில் வந்து என்ன சொன்னால் மாமரத்தில் போய் வந்து அந்த தோட்டத்துக்காருக்கு தெரியாமல் மாங்காயை திருடுன்னு திருடணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட முடியாமல் கிடக்கு. போனேன் நாலு பாயை வெட்டி பார்க்கு திங்கிறதுக்கு உண்டான வயசா இல்லை. அப்போ எது ஒன்றுக்காக நாங்கள் நாம் இயங்குகிறோமோ அது பல மடங்காக நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திர விதி. நான் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள், நீங்கள் நன்றாக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.